வணக்கம் உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழஞ்சங்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் தேயிரையில் வரக்கூடிய திருதியைத் தேதியில் சந்திராஷ்டமம் என்பது அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்க்கும் மேஷம் மேஷராசி என்பவர்களுக்கு சற்று ஏமாற்றங்களை தரக்கூடிய நாள் ஏமாற்றோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வெறுப்பு ஐயோ வேண்டாம்ப்பா அப்படிங்கிறதுலாம் தேவையே இல்லை யார் யார் ஏமாற்றங்கள் பார்க்குறாங்களோ அவங்களால் மட்டும்தான் ஜெயிக்கவே முடியும் ஏமாறாதவங்க ஜெயிக்கவே முடியாது எப்பேற்பட்ட புத்திசாலையும் கூட யானைக்கும் அடி செருக்கும் தான் முடியும் தவறு யார் கீழே விழுந்தாலும் டக்குன்னு எழுந்துட்டு ஓடுறாங்களோ அவங்களுக்கு தான் உலகத்தில் சாதனையாளர்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது நீங்கள் பிறவியிலேயே சாதனையாளர்கள் அதனால் நீங்கள் விழுறதை பற்றி யார் பார்த்தாலும் சிரிச்சாலும் அதை பற்றி கவலையே கொள்ள வேண்டாம் ஏன்னா ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க நீங்கள் கவலை என்பது உங்களுக்கு எதுக்கு அது உலகத்துக்கு தான் ரிஷபம் ரிஷபராசி என்பர்களுக்கு நல்லதுன்னு ஒன்று நடக்குதுன்னா அது இன்னைக்கு நடந்தே தீரும் நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை என்பது போரும் உங்களுக்காக எப்போ நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறீங்க அதை இன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை பிரதானப்படுத்துங்கள் தேவையில்லாதவற்றை நீக்குங்கள் அது வார்த்தையிலேருந்து ஆரம்பித்து பழக்க வழக்கங்கள்லேருந்து ஆரம்பித்து நபர்கள் பீப்புள் அதாவது மக்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயும் அதை நீங்கள் கொண்டு வரணும் தேவையுள்ளவற்றை எடுத்து தேவையில்லாதவற்றை நீக்கும் பொழுது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் மிதுனம் மிதுனராசி என்பர்களுக்கு இன்று முதல் இன்பம் ஆரம்பம் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும் காதல் கைகூடும் இதுவரை வேலை கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களுக்கு இன்று புதிய வேலைக்கான சாத்தியக்கூறுகள் தெரியும் வயது முதிர்ந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் மேன்மைகள் காணப்படும் ஒட்டுமொத்தத்தில் மிதுனராசிக்கு இன்றைய நாள் வரப்பிரசாதம் கடகம் கடகராசி என்பர்களுக்கு அமைதி நிம்மதி இதுதான் இன்றைய தாரக மந்திரம் விநாயகப் பெருமானை மனதார வழிபட வேண்டிய ஒரு நாள் விக்னங்கள் நீக்கக்கூடிய கடவுள் விநாயகன் விக்னங்கள்னால் என்ன தேவையில்லாததுன்னு அர்த்தம் தேவை அர்த்தம் அதாவது சோகங்கள் கஷ்டங்கள் மறக்கக்கூடிய நினைவுகள் இதெல்லாம் விக்னங்கள்னு சொல்லுவோம் அந்த விக்னங்களை அறுக்க வேண்டியது விநாயகன் தெய்வ வழிபாடு இல்லாத வாழ்க்கையில் நிம்மதிக்கு கொஞ்சம் பஞ்சம் இருக்கு தான் செய்யுது கடமைகளை செய்வது தெய்வத்தை வழிபடுவதற்கு சமமாகும் உங்களுடைய கடமைகளை இன்று நீங்கள் தவறாமல் செய்வது வேண்டும் ஏன்னா பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க சாமியை மட்டும் கும்பிட்டா போகிற வேலை செய்வேன் நான் உடனே தெய்வ வழிபாடு மட்டும் பண்டா போருமா அப்படின்ற கேள்வி அபத்தமானது நீங்கள் உங்கள் வேலையை செய்யணும் கடவுளையும் கும்பிடணும் அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் நல்ல நிம்மதியும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கும் சிம்மம் சிம்மத்துக்கு பயமாக கண்டிப்பாக சிம்மத்துக்கு பயம் இருக்குது வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளூர நடுக்கம் இருக்கும் ஆனால் வெளியில் காமிச்சிக்காதது ஏன் அது காட்டு ராஜா அது வெளியில் காமிக்காது அப்போ சிம்மம் வெளியில் ஒரு மாதிரி அப்படி விறப்பாக வந்தாலும் உள்ளுக்குள்ளே த பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறத போல் சிம்மம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது அந்த பயம் தேவையில்லை தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்க்கைனமும் அதே மாதிரி தான் இருக்க போகுது அதில் எதுவும் மாற்றங்கள்லாம் இல்லை என்ன அதே ஆறடி தான் அதே மூணு வேலை சோறு தான் அதே ட்ரெஸ்ஸு தான் இதில் என்னதுக்கு பயம் ஆண்டவோ மேலே இருக்கான் கீழே பூமி இருக்குது மூச்சு காத்து என்னமோ ஃப்ரீயாக கிடைக்கிது வேறு என்னென்ன கவலை எதுவுமே தேவையில்லை கவலை என்பது தேவையில்லை சிம்மத்திற்கான பாடம் கன்னி கன்னிராசினியர்களுக்கு ஆர்வத்துடன் உங்களுடைய அத்தனை வேலைகளையும் இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள் அதுவும் சிறப்பாக செய்து முடிக்கப் போகிறீர்கள் அப்படி செய்கிறதுனால ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும் வீட்லேயா இருக்கட்டும் உங்களுக்கான பாராட்டுகள் குவியப் போகிறது இது வேலையாக நல்லா செய்கிறோம் அடுத்தவங்க எல்லாம் அதை ரெகக்னைஸ் பண்ணுறாங்க பாராட்டவும் செய்கிறாங்க மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும் துலாம் துலாம் ராசினியர்களுக்கு முயற்சி திருவினையாகும் இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா புது முயற்சிகளிலும் நிச்சயமான வெற்றி உண்டு அது புதிய வியாபாரமாக இருக்கலாம் கல்விக்கான முயற்சியாக இருக்கலாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம் எதுவாக இருக்கலாம் ஏன் இன்னும் மேலே சொல்லப்போனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற முயற்சியில் இன்றைக்கி ஈடுபடும் பொழுது இரட்டிப்பான வெற்றி கிடைக்கும் எதிர்காலத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது ஆண்டவன் பத்து பேர் அனுப்புவான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இந்த மற இதை மட்டும் மறந்தான் இதை மட்டும் மறந்துடாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் வெற்றி தான் விருச்சிகம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு செம்மையாக இன்றைக்கி கோவம் வரப்போகுது எப்படி சார் கோபம் வரும் இந்த ராசியை கோவப்படுத்துவது ரொம்ப இயல்பு ரொம்ப சுலபம் சும்மா அப்படி நோண்டி விட்டால் போகிறோம் விருச்சிகத்துக்கு பயங்கரமாக கோவம் வரும் இதுதான் உங்களுடைய வீக்னஸ் பலவீனம் பலமாக இதை எப்போ மாற்ற போகிறீங்க இதுக்கெல்லாம் நாளெல்லாம் குறிக்க முடியாது இன்னைக்கு தான் அந்த நாள் இந்த பலவீனத்தை பலமாக யார் மாற்றுகிறார்களோ நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள் வரலாறு படைக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க தான் நிறைய பலவீனத்தை சேர்த்துக்கிறவங்க தோற்றுக்கிட்டே இருப்பாங்க இந்த பலவீனத்தெல்லாம் பலமாக மாற்றக்கூடிய வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க மறுபடி மறுபடி ஏன்னா அவங்களுக்கு அந்த கலை தெரியும் நீங்கள் எப்போ அந்த கலையை கற்றுக்க போகிறீங்க இன்றைக்கி தாங்க நல்ல நாள் தொடங்குங்க தனுசு தனுசு ராசினியர்களுக்கு இன்றைக்கி வேலையில் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம் உடனே பயம் வேண்டாம் என்ன தாமதமாக இருந்தானே இந்த நாளுடைய பிற்பகுதியில் அத்தனை வேலைகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும் அந்த சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் எல்லாத்தை விட முக்கியமானது உங்கள் மனம் தெய்வத்தை நாடி செல்லக்கூடிய ஒரு நாள் எந்த விதமான வழிபாடையும் மனமாற நீங்கள் இன்று செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் மகரம் மகர ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான ஒரு நாள் பல விஷயங்களில் நீங்க ஜெயிக்க போறீங்க பல எதிர்ப்புகள் வந்தாலும் கூட எத்தனை தனியோ பிரச்சனைகள் வந்தாலும் கூட அத்தனையும் தாண்டி ஜெயிக்க போறீங்க கவலை என்பது கூடாது பயம் என்பது கூடாது இது ரெண்டை மட்டும் நீங்க ஜெயிச்சுட்டீங்கன்னா மிச்சம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் கும்பம் கும்பராசினியர்களுக்கு கடவுளுடைய மிகப்பெரிய கோவில்களில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய கடவுளுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கோவிலுக்கு நீங்கள் போறீங்கனாலே உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் போக முடியும் கடவுள் உங்களை கூப்பிட்டா தான் போக முடியும் நாமளாக நினச்சாலாம் போக முடியாது பல பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் அவர்களுக்கு கோவில் போகணுங்கிற எண்ணம் கூட வரதில்லை ஆனால் அவங்கள கடவுள் கூப்பிடல ஏழைமார்கள் கூட கோவிலுக்கு போகிறாங்க ஏன்னா கடவுள் அவங்கள கூப்பிடுறாரு அப்போ பணம் வச்சிருக்கிறதுனால கடவுள் கூட மாட்டார் அதிகாரம் வச்சுருக்கிறதுனால கடவுள் கூட மாட்டார் அவருக்கு உங்களை பிடிக்கணும் நீங்கள் செய்கிற வேலை உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் அடுத்தவங்களுக்காக சிந்தக்கூடிய கண்ணீர் தான் கடவுள் இருக்கார் அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான் குயில் தேங்குரலின் பூங்குழலில் இனிப்பான் குயில் மேகமென தாகத்தையே தணிப்பான் குளிர் கொடிவிடையும் கனிகளிலே இனிப்பான் இது கடவுள் எங்கெங்க இருக்கார் அப்படிங்கிற வார்த்தை சரியாக யோசிச்சு பார்க்க மீனம் மீனராசி என்பர்களுக்கு இன்று உங்களுடைய நம்பிக்கையும் உழைப்பும் தான் துணையாக இருக்கும் பல ஆண்டுகளாக நீங்கள் எடுத்து வந்த முயற்சிகள் இன்று சாதகமாக முடியும் பெரிய நற்செய்திகள் உங்களுக்காக இன்று காத்திருக்கிறது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான் உங்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் ஈஸ்வர பெருமான் அல்லது முருகப்பெருமான் இவர்களை இன்று மனதார வேண்டி வழிபடும் பொழுது உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள் நீங்கள் நினைத்தது நடக்கும் நடந்தது ஜெயிக்கும் இன்று பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்